அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து நிரந்தரமான பதவிக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். 8ஆம் வகுப்புக்குமே நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு முதல்ல பார்த்துட்டு அதன் பிறகு நாம நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டுள்ள டீட்டெயில்ஸ் நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து தான். ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிருங்க. பூர்த்தி செஞ்ச பிறகு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்திலும் செல்ஃப் அட்ரஸ் செஞ்சிருங்க. பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து சம்பந்தப்பட்ட ஊராட்சி ஒன்றிய ஆணையாளருக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது தபால் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பதவிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்தெந்த ஊராட்சி ஒன்றியம்னு பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக உதவியாளர் பதவிக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இன சூழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா பொது. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பொது பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 30 வயது. பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பார்த்தீங்கன்னா 18 முதல் 32, ஆதி திராவிடர் பழங்குடியினர் பார்த்தீங்கன்னா 18 முதல் 35. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,700லிருந்து 50,000. அதுக்கடுத்தாக மிகவும் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த காலி பணியிடம் எந்த மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்களோ அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பதாரர் காலி பணியிடம் அறிவிக்கப்பட்ட மாவட்டத்திற்குள் வசிப்பவராக இருக்க வேண்டும். பிற மாவட்ட சேர்ந்தவங்களாம் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியாது. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு ஊராட்சி ஒன்றியத்திற்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் எந்த முகவரிக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் வத்தலகுண்டு என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது தபால் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக உதவியாளர் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. SCA, W, DW, MBC, DNC ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு விண்ணப்பிப்பவர்கள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் ஆத்தூர் என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது தபால் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 18/1/2021. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஒட்டன் சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக உதவியாளர் போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இன சூழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா BC other than BC Muslim. Oddanchatram ஊராட்சி ஒன்றியத்திற்கு விண்ணப்பிப்பவர்கள் எந்த முகவரிக்கு விண்ணப்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் ஒட்டன் சத்திரம் என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 18/1/2021. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக உதவியாளர் பதவிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான இன சூழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. SCA W DW ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. MBC and DNC பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்துக்கு விண்ணப்பிப்பவர்கள் எந்த முகவரிக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் நிலக்கோட்டை என்ற முகவரிக்கு நேரிலோ அல்லது தபால் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 18/1/2021. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பதவிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இன சூழ்ச்சி பார்த்தீங்கன்னா SCA W DW. Thoppampatti ஊராட்சி ஒன்றியத்திற்கு விண்ணப்பிப்பவர்கள் ஸோ எந்த முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும்னு பார்த்தீங்கன்னா ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் தொப்பம்பட்டி என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 18/1/2021. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிறேங்க. மீண்டும் நாம் அது ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.